ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. Aadi Amavasai இந்த நாளை கேட்டாலே நம்ம பெரியவங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்றது காதுல வந்து விழுங்க. ஏன் இந்த நாள்ல மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் தர்றாங்க? ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் இதை பத்தி பார்க்கலாங்க. ஆடி மாதம் அப்படிங்கிறது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கிற நேரங்க. இது தேவர்களுக்கு இரவு நேரம், ஆனா நம்ம முன்னோர்களுக்கு பகல் நேரங்க. அதனாலதான் இந்த நேரத்துல பித்ருலோகத்துல இருந்து முன்னோர்கள் பூமிக்கு வருவாங்க அப்படிங்கிற ஐதீகம் இருக்கு. நம்ம வாழ்க்கைக்காக உழைச்ச நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த முன்னோர்களுக்கு நாம செய்யற ஒரு நன்றி கடன் இதுதாங்க. அவங்க நம்ம குடும்பத்துக்கு செய்த உதவிகளுக்காக இந்த தர்ப்பணம் மூலமா நாம மரியாதை செலுத்துறோம். நம்ம கொடுக்கிற எள்ளும் தண்ணீரும் அவங்களுடைய ஆத்மாவுக்கு உணவாகவும் தாகம் தீர்க்கவும் பயன்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. இது அவங்க ஆத்மா சாந்தி அடைய உதவுங்க. இந்த வருடம் ஆடி அமாவாசை ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று புனர்பூசம் நட்சத்திரத்துல வருது. அன்றைய நாள் முழுவதும் அமாவாசை திதி இருக்குங்க. திதி தர்ப்பணம் கொடுக்கறவங்க மதியம் 1 மணிக்குள்ள கொடுத்துடணுங்க. ஜோதிட ரீதியாக ஜாதகத்துல பித்ரு தோஷம் அப்படிங்கிறது முன்னோர்களோட கர்ம வினையால வரக்கூடிய ஒரு குறைபாடு. இதனால திருமண தடை, குழந்தை பாக்கியம் இன்மை, பண கஷ்டம், ஆரோக்கிய பிரச்சனை அப்படின்னு பல சிரமங்கள் ஏற்படலாம். ஆடி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது இந்த பித்ரு தோஷத்தை போக்க மிக முக்கியமான பரிகாரமா இருக்கு. சூரியனும் சந்திரனும் பலமா இருக்கிற இந்த நாள்ல நாம செய்யற தர்ப்பணம் பித்திருக்களுக்கு நேரடியாக போய் சேருங்க. இதனால பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்துல சுபிட்சம் உண்டாகும். அது மட்டும் கிடையாதுங்க, சனியும் ராகுவும் கூட முன்னோர்களை குறிக்கும் கிரகங்கள். இந்த ஆடி அமாவாசையில தர்ப்பணம் பண்றது இந்த கிரகங்களால ஏற்படுகிற பிரச்சனைகளையும் குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருந்தா நம்ம குடும்பத்துக்கு எந்த கெடுதலும் வராதுங்க. அவங்க நம்மள ஒரு கேடயம் மாதிரி பாதுகாப்பாங்க. பித்ருதோஷம் நீங்கி முன்னோர்களின் ஆசி கிடைச்சா குடும்பத்துல சுபிட்சம், அமைதி, செல்வம், ஆரோக்கியம் அப்படின்னு எல்லாமே கிடைக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் வெற்றியாகும். முன்னோர்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை செய்து முடிச்சோம் அப்படிங்கிற ஒரு மன அமைதி நம்மளுக்கு கிடைக்குங்க. பொதுவா தர்ப்பணம் கொடுக்க கடற்கரைக்கோ ஆறு பக்கமோ போவாங்க. ஏன் தெரியுமா? நீர்நிலைகள் அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த இடமா பார்க்கப்படுது. நீர் தூய்மையையும் ஓட்டத்தையும் குறிக்குதுங்க. இங்க தர்ப்பணம் கொடுக்கறப்ப அந்த சக்தி இன்னும் பன்மடங்கு பெருகி நம்ம முன்னோர்களுக்கு நல்லபடியா போய் சேரும் அப்படின்னு ஒரு ஐதீகங்க. மொத்தத்துல ஆடி அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களோட தொடர்பை புதுப்பிக்கவும் அவங்களோட ஆசீர்வாதத்தை பெறவும் நம்ம வாழ்க்கையில வர்ற தடைகளை நீக்கவும் ஒரு பொன்னான வாய்ப்புங்க. இதை ஒரு சம்பிரதாயமாக இல்லாம மனப்பூர்வமா நன்றியோட செஞ்சா நிச்சயம் பலன் கிடைக்குங்க. நீங்களும் இந்த ஆடி அமாவாசையில உங்க முன்னோர்களை நினைச்சு தர்ப்பணம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க எந்த ஊருக்கு போக போறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.